உங்கள் பாதங்கள் வந்து மிகவும் ஒரு அற்புதமான உடலில் உள்ள உறுப்பு என்று கூறலாம். ஏனென்றால் இதில் வந்து 33 ஜாயின்ட்ஸ் இருக்குது. உங்களோட பாதத்தில் வந்து 33 ஜாயின்ட்ஸும் 26 போன்ஸும் வந்து, அதாவது எலும்புகளும் வந்து இதில் வந்து இருக்குது. 100. ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கு வந்து நான் பாதங்களை பற்றி கதைக்க போகிறேன். பாதம் என்றால் கால்கள். கால்கள் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் என்று அனைவருக்கும் தெரியும். இந்த கால்கள் நிற்பதற்கும் நடப்பதற்கும் உடலை சமநிலையாக வைக்கவும் உதவி செய்கின்றது. ஒரு மனிதன் வாழ்நாளில் 50 வயது வரைக்கும் ஒரு 85,000 மைல்களாவது குறைந்தது நடந்திருப்பான் அவனுடைய பாதங்கள் மூலமாக. பாதத்திற்கு சிறந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது இரத்த ஓட்டம் அதிகரித்து பாதங்கள் வலிமை பெறும். மிகவும் முக்கியமானது, உங்கள் பாதங்களை நீங்களே உங்கள் கைகளால் மசாஜ் பண்ணும்போது அந்த பாதம் வந்து பாதத்தில் இரத்த ஓட்டம் அதிகரித்து உங்கள் பாதங்கள் பொலிவடைய தொடங்கும். உங்கள் பாதங்களை முக்கியமாக உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் எல்லாவற்றுக்கும் எல்லாமே வந்து சமந்தான். தாழ்ந்தது உயர்ந்தது என்று எதுவுமே இல்லை. எல்லா உறுப்புகளும் எல்லாவற்றுக்கும் சமநிலையானது. அதற்கு நீங்கள் நன்றி சொல்ல வேணும். ஒவ்வொரு நாளும் விடிய எழும்பினோன்னு உங்கள் உடல் உறுப்புகள் அனைத்திற்கும் நன்றி சொன்னீங்களாக்கும் உங்கள் உடல் உறுப்புகள் அதை கேட்கும் வல்லமை உடையது. அவை அனைத்தும் மிக்க மகிழ்ச்சி அடையும். அது மட்டுமல்லாமல் உங்களை நீங்களே நேசிப்பதற்கு முக்கியமான வழி உடற்பயிற்சி. உடற்பயிற்சி செய்யும் போது, அதாவது உடற்பயிற்சி உங்களோட தலையிலிருந்து அடி பாதம் வரைக்கும் வந்து உடற்பயிற்சி செய்யலாம். செய்யும் போது இரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கின்றது. உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு நிச்சயமாக வந்து உடற்பயிற்சி தேவை. அதில் வந்து நீங்கள் பாதங்களை வந்து மிகவும் முக்கியமாக வந்து பாதுகாக்க தெரிந்திருக்க வேண்டும். பாதங்கள் உடலிலேயே மிகவும் முக்கியமானது வந்து பாதங்கள். உங்களை உலகம் அனைத்திற்கும் அழைத்துச் செல்வதும் அந்த பாதங்கள் தான். அந்த பாதங்களை வந்து நீங்கள் போற்ற வேணும், வாழ்த்த வேணும், நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் அந்த பாதங்களுக்கு.
இந்த பாதங்கள் சிறப்பாக இருப்பதற்கு வந்து விட்டமின் B12 வந்து மிகவும் முக்கியம். வந்து இந்த B12 வந்து நரம்புகள் சம்பந்தப்பட்டது. உங்கள் பாதங்களில் உள்ள நரம்புகள் மிகவும் சக்தியாக இருக்க வேண்டும் என்றால் விட்டமின் B12 வந்து செக் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த விட்டமின் B12 அதிகரிக்கும் போது உங்கள் உடம்பில் உள்ள நரம்புகள் வந்து மிகவும் வலிமையோடு செயற்பட தொடங்கும். இந்த விட்டமின் B12 குறையும் போது உங்கள் நரம்புகள் வந்து சக்தி இழந்து இதனால் வந்து பாதத்தில் வந்து வலி ஏற்பட தொடங்கும். உங்கள் பாதங்கள் வந்து மிகவும் ஒரு அற்புதமான உடலில் உள்ள உறுப்பு என்று கூறலாம். ஏனென்றால் இதில் வந்து 33 ஜாயின்ஸ் இருக்குது. உங்களுடைய பாதத்தில் வந்து 33 ஜாயின்ஸும் 26 போன்ஸும் வந்து, அதாவது எலும்புகளும் வந்து இதில் வந்து இந்த அழகான பாதங்களை அழகாக மாற்றுவதற்கு எல்லாம் உங்கள் கைகளில் தான் இருக்கின்றது. ஒரு பாதம் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் என்று அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும். அதாவது மசாஜ், உடற்பயிற்சி செய்யும் போது, ஸ்குவாட்ஸ் அதில் செய்யும்போது உங்கள் பாதங்கள் வந்து மேலும் மேலும் வலிமை அடையும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், உங்கள் பாதங்கள் பொலிவடையும், அழகடையும்.